ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோங்க. அதுதான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து அன்றைக்கி ஸ்கூல் லீவு. ஏன்னா அன்றைக்கி வந்து புரூனை நாட்டு மன்னருக்கு வந்து பிறந்த நாள். நான் ஷார்ட்ஸு வீடியோ கூட போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? ஸோ அதனால் ஃபுல்லாக புரூனை ஃபுல்லாமே லோக்கல் ஹாலிடே தான். ஸோ அன்றைக்கி பசங்களுக்கு லீவு, ஹஸ்பண்டுக்குமே லீவு. அதனோட வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். காலையில் வந்து அந்த மெயின் பண்டார் ஏரியாவுக்கு போயிருந்தோம்னு வைங்களேன், செலிப்ரேஷன் செம்மையாக இருந்திருக்கும். பட் காலையில் போக முடியலங்க. ஏன்னா மற்ற நாள் ஃபுல்லாக காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறோம் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு. சரி, அன்றைக்கி ஒரு நாள் லீவு கிடச்சோடனே எல்லாருமே நல்லா தூங்கிட்டோம். அங்கே போகணுன்னா நம்ம வந்து ஒரு 6, 6:30க்கெலாம் அங்கே போயிடணும். ஏன்னா வெயில் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பர்த்டே செலிப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. ஏன்னா இங்கே வெயில் ரொம்ப அதிகமாக போடும், நம்ம ஊரை விட ரொம்ப மோசமாக இங்கே வெயில் போடும். அதனாலேயே ஒரு 9 மணிக்குள்ளெல்லாம் அங்கே செலிப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சிரும், காலையிலேயே முடிச்சிருவாங்க. ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரமாக போகணுமோ அவ்வளோ சீக்கிரம் போகிற மாதிரி இருக்கும். நம்மனா போயிடலாம், பசங்க பாவம், பசங்களுமே காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறாங்க இல்லையா? அதனால போகலாம் அப்படின்னு தான் பிளான் இருந்தது, எப்படியாவது எழுப்பி கூட்டிகிட்டு போவோன்னு. அப்புறம் காலையில் பசங்க தூங்கிட்டு இருந்ததை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி, அவங்களுக்கு டயர்டாக இருக்கும், நம்ம ஈவினிங் மேலே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நல்லா தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் நல்லா தூங்கி எந்திரிச்சு ஒரு 9 மணி பக்கம் போல் தான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த கம்பு இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு இட்லி தோசை மாவு அரைச்சிருந்தேன். கம்பு இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கிறதுனா, 1 கப்பு இட்லி அரிசி, 1 கப்பு கம்பு, 3/4 கப்பு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இந்த மெஷர்மெண்ட்டு தான் நான் எப்போவுமே வந்து போடுவேன். எல்லா மில்லட்ஸுக்குமே இதே அளவு தான். ஸோ நல்லா மாவு பொங்கி புளிச்சு வந்துருந்துச்சு. சரி, சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1/2 கப்பு மைசூர் பருப்பு இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்திருக்கேன். ஒரு 1/2 கப்பு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதை கழுவி வச்சுட்டேன். இந்த சைடு இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன். சாம்பார் கொஞ்சம் நிறையவே வச்சு வைப்போம், மதியத்துக்கும் சேர்த்து சமாளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு சாம்பார் நிறையா தான் வச்சுருந்தேன். என்ன தான் சாம்பார் நிறையா வச்சாலும் அந்த சாம்பாரை மட்டும் 3 வேளைக்கு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும் என் ஹஸ்பண்டுக்கு. நான்வெஜ்ஜுன்னு வைங்களேன், 3 வேளைக்கு கொடுத்தோம்னா சலிக்காமல் சாப்பிட்டுக்குருவாங்க. இந்த வெஜிடேரியனை மட்டும் 3 வேளைக்கு கொடுத்தோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேறு குழம்பு இல்லையா அப்படின்னு தான் கேட்பாங்க. அதனால் மதியத்துக்கும் ஏதாச்சும் சைடில் ஏதாவது நான்வெஜ்ஜு சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் சிக்கன் இருந்தது, போன தடவை சிக்கன் வாங்கிட்டு வந்ததில் கொஞ்சம் சிக்கன் அந்த எலும்புகளை மட்டும் எடுத்து வச்சுருந்தேன், சூப்பு இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு. சரி, அதை எதையாவது வச்சு சைடு தொட்டுக்கிறதுக்கு அந்த மாதிரி வச்சுட்டு சாம்பாரை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலான்னு எக்ஸ்ட்ராவே வந்து சாம்பார் வச்சுருந்தேன். என்னென்ன காய் போட்டு வச்சுருந்தேன்னா, பூசணிக்காய், அதுக்கப்புறம் பீன்ஸு, கத்திரிக்காய், இவ்வளோ தான் காய்கறிகள் வந்து இருந்தது. சரி, இதை வச்சே மேனேஜ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. சாம்பாரில் வந்து பூசணிக்காய் போட்டாலே ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும், கொஞ்சம் இனிப்பு கலந்து நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சாம்பார் நல்லா திக்னஸாகவும் இருக்கும். அதனால் எப்போவுமே பூசணிக்காய் இருந்துச்சுன்னா சாம்பாரில் வந்து போட்டுறது. செவ்வாய்க்கிழமை எடுத்தது இந்த வீடியோ. இந்த வீடியோவை எப்படியாச்சும் எடிட் பண்ணி இந்த சண்டேக்குள்ளே போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்க. பட் எனக்கு டைமே இல்லைங்க. இப்போ ஒரு 4 நாள் பக்கம் ஆயிடுச்சு. சரி ஓகே, இன்றைக்கி சண்டேக்குள்ளேயாச்சும் வந்து வீடியோவை எடிட் பண்ணி போட்டுருவோம், அப்படி இல்லைன்னா அப்படியே ரொம்ப பெண்டிங்காக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து எடிட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி சண்டே, எல்லார் வீட்லேயும் நான்வெஜ் எடுத்து சமைச்சிட்ருப்பீங்க. ஆனால் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து நான்வெஜ் எதுவும் எடுக்கலை. ஒரு நாள் இன்றைக்கி ரெஸ்ட்டு விட்டாச்சு. கொஞ்சம் வீட்டில் இருக்கிற அது காய்கறிகளும் நிறையா இருக்குது, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வாங்கினது. ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணி சமைச்சிக்கலாம், நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலான்னு. எனக்கு என்னமோ எங்கள் வீட்டில் நான்வெஜ் எடுக்கலைன்னு வைங்களேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வேலை ரொம்ப கம்மியாக இருக்குது. காலையில் ஹஸ்பண்ட் இல்லை, நான் மீன் கடைக்கும் போகலை, கறி வாங்குறதுக்கும் போகலை, இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கலான்னு சொன்ன உடனே அப்பா எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமாங்க, இதெல்லவா சந்தோஷம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இட்லி செஞ்ச உடனேயே முகிலம்மா இட்லி வேணும் இட்லி வேணும் ஒரு தட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து சட்னி சாம்பாரை வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி வெறும் இட்லி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துட்டேன். இந்த ராகி இட்லியை மட்டும்தான் வெறும் இட்லியாக சாப்பிட மாட்டாங்க, நானாக ஊட்டி விடணும். மற்ற இட்லினா சாப்பிட்ருவாங்க. ஏன்னா ராகி இட்லி கொஞ்சம் கலர் மாறி இருக்கும் பார்த்தீங்களா, அதனால அதை சாப்பிட இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. மற்ற இட்லியில் நம்ம என்ன போட்டிருக்கோன்னு தெரியாது, கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் இட்லி அவங்கள எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஸோ நான் நிறையாவே இட்லி பண்ணேன். ஏன்னா காலையிலேயே பசங்க கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி பத்தாமல் போயிடக்கூடாது, மிச்சமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எல்லோரும் நல்லா வயிறார சாப்பிட்டுட்டுன்னு சொல்லிட்டு நிறைய இட்லியவே பண்ணியாச்சு. இட்லியுமே ரொம்ப சூப்பராக வந்துருந்ததுங்க. இப்போ நம்ம புதுசாக ஒரு பிஸ்னஸ் வேறு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிறுதானிய லட்டு பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். நானே எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி யதார்த்தமாக பசங்களுக்கு ஒரு ராகி லட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். டக்குன்னு ஒரு ஐடியா தோணுச்சு, இதை ஏன் நம்ம ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, மற்றவங்க யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க நம்மகிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறட்டும் அப்படின்னு டக்குன்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் சரி வீடியோவில் சொல்லி பார்ப்போம் அப்படின்ட்டு சடனாக அப்படியே சொன்னது தான். இப்படி இதை பிளான் பண்ணி பண்ணேன் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு பெருசாக அந்த மாதிரி பிஸ்னஸ் பிளானிங்லாம் இல்லை. இப்படி யதார்த்தமாக சொன்னது ஏதோ நமக்கு ஒரு பிஸ்னஸாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான் எனக்கு இப்போ தோணுது. ஹஸ்பண்டே சொன்னாங்க, வீட்டு வேலை, பசங்க, இந்த யூடியூப் இதுவே வேலை அதிகமாக இருக்கே, இதில் எப்படி நீ இந்த பிஸ்னஸை எப்படி மேனேஜ் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், எங்க நான் நிறைய எடுத்து பண்ணலை, சும்மா கேட்குறவங்களுக்கு ஒரு சின்ன பிஸ்னஸாக கொஞ்சமான குவான்டிட்டியில் அப்படி தான் வந்து பண்ணி கொடுக்குறேன். நம்ம வீட்டுக்கு சமையல் பண்ணும்போது அப்படியே எக்ஸ்ட்ரா அவங்களுக்கும் வந்து சமைக்கிறேன், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, உனக்கு அது ரொம்ப பேர்டனாக இல்லாமல் உன்னால் பண்ண முடியும்னா பண்ணு அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க. சரி ஓகே, நம்மளும் வந்து பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். சரி, ஹெல்த்தியாக ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சேன். அதே மாதிரியே இந்த சிறுதானிய லட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்தி. அதில் சேர்க்குற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து ஹெல்த்தியாக தான் வந்து சேர்க்குறேன். மைதா ப்ராடக்ட் எதுவும் கிடையாது. அதே மாதிரி ஒயிட் சுகர் எதுவுமே சேர்க்குறதில்ல. எல்லாமே ஹெல்த்தியாக என் பிள்ளைங்களுக்கு எப்படி நான் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுப்பேனோ அதே மாதிரி தான் பண்ணி கொடுக்குறேன். அது ஒரு மனநிறைவாக இருக்குது. நம்ம கொடுக்குற பொருள் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வாங்கி சாப்பிட்றவங்களுக்கும் கொஞ்சம் மனசுக்கு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, இப்போ ஆரம்பிச்சதுலேருந்து கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிங்க, நிறைய பேர் என்கொயரி பண்ணிங்க, வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி என்கிட்ட பேசுனீங்க. உண்மையாகவே கால் பண்ணி என்கொயரி பண்ணி வாங்கின எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ சாம்பார் நான் இப்படி தாங்க வைப்பேன். பருப்போடு போட்டு காய்கறிகளையும் போட்டு வேக வச்சும் தாளிக்கலாம். இல்லைனா தனியாக கூட காய்கறிகளை வேக வச்சுட்டு அப்படியே வந்து தாளிக்கலாம். குக்கர்லேயே அப்படியே காய்கறிகளை போட்டோம்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி போயிடும். அதனால் தனியாகவே காய்கறிகளை வேக வச்சு பருப்பை மட்டும் வேக வச்சு கொட்டுறது பெஸ்ட்டுங்க. ஸோ சாம்பார் வந்து சூப்பராக வச்சாச்சு. அதுக்கப்புறமா இட்லி சாம்பார் தான் அதிகமாக இந்த காம்பினேஷனில் தான் எங்கள் வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு ஓடும். ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்து சட்னி அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. அவங்க சாம்பார்னால் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சாம்பாரில் நிறைய காய்கறிகள் போடுவோம், பருப்பு ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். பட் சட்னினா இந்த மாதிரி ஒரு ப்ரோட்டீனும் கிடைக்காது, காய்கறிகளும் இருக்காது. தேங்காய் சட்னியுமே நல்லது தான். பட் தக்காளி சட்னி இந்த மாதிரி வச்சாங்கன்னா அவங்க லைக் பண்ண மாட்டாங்க. அதனாலேயே நான் அதிகமாக சாம்பாரே வந்து வச்சிடுறது. ஒரு சலிக்காத பிரேக்ஃபாஸ்ட்டுன்னே சொல்லலாங்க இந்த இட்லி தோசை. டெய்லியுமே நம்ம சாப்பிட்டாலும் சலிக்கவே சலிக்காது. அந்த இட்லி தோசை இல்லாத நாள் வேறு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறோம்னு வைங்களேன், இப்போ சப்பாத்தி, உப்புமா, பொங்கல், சேமியா அந்த மாதிரி வேறு ஏதாவது ஆப்ஷனெல்லாம் நம்ம சாப்பிடும்போது இட்லி தோசை சாப்பிட்டா நல்லா இருந்திருக்குமே அப்படி தான் மனசு தோணும். இந்த இட்லி தோசையை தான் தேடும். அது என்னன்னே தெரியல. இந்த சவுத் இந்தியா சைடு இருக்கிற எல்லாருக்குமே இதே மாதிரியான ஒரு மனநிலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர்கிட்ட நான் கேட்டிருக்கேன், எல்லாரோட வீட்லேயுமே காலையில் இட்லி தோசை இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு தான், பொங்கல் இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது கொஞ்சம் என்னமோ நமக்கு அப்படியே பழகி போச்சுன்னே சொல்லலாம் அந்த டேஸ்ட்டுக்கு. உண்மை தானே. அப்புறம் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆதவுக்கு இப்போல்லாம் தட்டில் போட்டு கொடுத்துட்றது சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவனாவே இப்போ சாப்பிட்டு பழகிட்டான். முகிலுக்கு மட்டும்தான் எப்போயாச்சும் ஊட்டுற மாதிரி இருக்குது. ஏன்னா முகிலுமே அந்த வெறும் இட்லி தானே சாப்பிட்றான். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கிற வேலை இருந்துச்சு. அப்புறம் வீடு க்ளீனிங்கே பெரிய வேலையாக இருக்குங்க. இந்த வீடு வேறு கொஞ்சம் பெரிய வீடாக இருக்குது, அதை மெயின்டைனே பண்ண முடியல. இந்த பசங்க நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டாலும் குப்பையாக்கி போட்டுறாங்க. ஸோ அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறம் போர்ட்டிக்கோ வேறு வெளியில் இவர் காரை கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிச்சுன்னா அந்த ரோட்டில் மண்ணாக கிடக்கும், அதில் ஏற்றி கொண்டு வந்து போர்ட்டிக்கோலையும் ஃபுல்லாக மண்ணாக்கி போட்டுறாரு. அதையும் கழுவி விட வேண்டியதாக இருக்குது. சில நேரம் ஹஸ்பண்டே கழுவிடுவாங்க, சில நேரம் அவங்களுக்கு ஒர்க் இருந்துச்சுன்னா நான் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மதியம் வந்து ஒரு 1 மணி போல் தான் லஞ்சே சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன்.
ஒரு மணி நேரத்தில் சமைச்சு முடித்து சாப்பிட்டுட்டு ஒரு ஈவினிங் 4 மணி போல் வெளியில் கிளம்பலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா அங்கே அன்றைக்கி பிறந்தான்னு சொல்லியிருந்தேன்ல மன்னருக்கு, அந்த ஏரியா பக்கம் போவோம், சும்மா போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் கூட நான் போட்டிருந்தேன்ல, நாங்கள் ஈவினிங் அந்த சைடு வந்தேன்னு சொல்லிட்டு. ஸோ மதியம் வந்து சோறு வச்சுட்டு காலையில் வச்ச சாம்பார் இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்சம் இந்த எலும்பு இருந்ததுன்னு சொல்லியிருந்தேன்ல, சிக்கன் எலும்பு கொஞ்சம் கறி மிக்சடாக இருந்துச்சு. அதை வச்சு ஒரு கிரேவி மாதிரி பண்ணலான்னு தான் பண்ணேன். அன்றைக்கி வந்து தக்காளி இல்லை வீட்டில். ஸோ தக்காளி இல்லாமல் எப்படி வந்து ஒரு கிரேவி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நானாக யோசிச்சு பண்ணேன். சும்மா எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் போட்டுட்டு மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, உப்பு, மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். தக்காளி இல்லாமல் வைக்கிறோமே எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நல்லா தான் இருந்தது. நம்ம எல்லா குழம்புலையுமே தக்காளி வெங்காயம் அதெல்லாமே போட்டு பண்ணுறது தானே. ஒரு குழம்புல கூட வெங்காயம் தக்காளி போடாமல் பண்ண மாட்டோம். ரசத்துக்கு மட்டும்தான் வெங்காயம் போட மாட்டோம், ஆனால் தக்காளி போடுவோம். ஆனால் தக்காளி இல்லாமல் சமைக்கும் போது ஒரு மாதிரியாக தான் இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் வந்துருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச முறையில் ஏதோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கீரை கொஞ்சம் இருந்தது, நிறையாவே இருந்தது. ஹஸ்பண்டுக்கு தனியாக கீரை போட்டு வதக்கி கேட்டிருந்தார் அவர். எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு நம்ம கீரை கடையல் மாதிரி பண்ணுவோம்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. அவர் சும்மா எனக்கு கீரையை கொஞ்சமாக உப்பு போட்டு மட்டும் வதக்கித்தா அதுவே எனக்கு போதுன்ட்டார். அதோட நான் என்ன பண்ணேன், கீரையை க்ளீன் பண்ணிவிட்டு தண்டு தனியாக கீரையை தனியாக அந்த இலைகளை தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு தண்டை மட்டும் வேக வச்சுட்டேன். ஒரு முக்கால் பதம் தண்டு வெந்ததுக்கப்புறமா அந்த கீரையை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான், இதுதான் கீரை பொரியல். மற்றபடி எண்ணெயோ வேறு எதுவுமே சேர்க்கல. கொஞ்சம் ஜீரகம் மட்டும் போட்டுக்கிட்டேன், அந்த கொஞ்சம் செரிமானத்துக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக தான். அவருக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஆயில் வந்து அதிகமாக எடுத்துக்க மாட்டார். சும்மா சிம்பிளாக அவிச்சு கொடுத்தாலே சாப்பிட்ருவார். இப்போ என்னமோ தெரில, ரொம்பவே கான்சியஸ் ஆகிட்டார், ஃபுட் கான்சியஸ் ஆகிட்டார். வெயிட் லாஸும் பண்ணுறாருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதனால கீரை அவருக்கு அதிகமாக கீரை வேணும். டெய்லியுமே வந்து கீரை வந்து சாப்பிடுவார். அந்த மாதிரி மாறிட்டார். ஸோ அவருக்கு அதான் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு என்னமோ இந்த டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு செட் ஆகலை. பட் இருந்தாலும் நான் கொஞ்சம் எடுத்துக்கிருவேன். ஏன்னா கீரை ரொம்ப நல்லது தான் இல்லையா. கீரையில் அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது. கீரை வந்து சாப்பிட்டு பழகுங்களேன், நம்மளோட ஸ்கின்னும் சரி நம்மளோட உடம்பும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். என் ஹஸ்பண்டுக்கெலாம் நெத்தியிலலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறி பொறியாகவே இருக்கும். ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி வேர்க்குரு மாதிரியாகவே இருக்கும். இப்போ கொஞ்சம் அவர் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணதுக்கப்புறமா அது அப்படியே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு. அவரோட ஸ்கின் கலருமே நல்லா மாறி இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணமே இந்த கீரை வந்து அதிகமாக சாப்பிட்றது தான். ஸோ அந்த மாதிரி தான் வந்து கீரை பண்ணேன். ஸோ இந்த சைடு வந்து அந்த சிக்கனுமே வந்து வெந்துருச்சு. உப்பு கறி மாதிரி தான் வந்து பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். அதுக்கப்புறமா வந்து தேங்காய், சீரகம், சோம்பு, அப்புறம் இந்த பட்டை, கிராம்பு, பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போடுவோம்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரைச்சிருக்கேன். அவ்வளோதான். அந்த பேஸ்ட்டை அதில் அப்படியே போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே இறக்குனோம்னா சிக்கன் குழம்பு ரெடி. சிக்கன் கிரேவின்னு வந்து சொல்லலாம். ஸோ அவ்வளோதான், தக்காளி போடாமே ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் டேஸ்ட் வந்து சால்னா மாதிரி இருந்துச்சு. இந்த ஹோட்டலில் பரோட்டாக்கெலாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ என்னமோ தெரியல, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த சிக்கன் இல்லாமல் சாப்பாடு இறங்கவே மாட்டேங்குது. எல்லாருமே நான்வெஜ் பிரியர் தான். என் வீட்டுக்காருக்கெல்லாம் நான்வெஜ் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சிக்கனை வச்சனால சாம்பாரையும் வச்சு கீரையை வச்சு மதியம் லஞ்சு நல்லாவே எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். ஃபைனலாக இறக்கும்போது நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நல்லா இடித்து வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் புதினா வந்து தேவைப்பட்டுச்சு சிக்கனுக்கு போடுறதுக்கு. அதோட போய் நம்ம வளர்த்து வச்சுருக்கோமே புதினா, அதில் கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு. நல்லா அந்த விண்டோ பக்கத்தில் சன்லைட்டு பண்ணுற மாதிரி நம்ம வந்து அந்த புதினா தண்டு நட்டு வச்சோம்னா சூப்பராக வரும். நம்ம வீட்டுக்கே எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நான் எவ்வளோ கட் பண்ணிட்டேன் தெரியுமா? கட் பண்ண கட் பண்ண வளர்ந்துட்டே இருக்கும். தண்ணி மட்டும் ஊற்றுனா போதும், வேறு எந்த உரமுமே போட தேவையில்லை. ஸோ நான் அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி அதை மட்டும்தான் ஊற்றுவேன். வேறு எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா அதுக்கு போடவே தேவையில்லை. சன்லைட் மட்டும் இருந்தாலே போதும். ஸோ ஃபைனலாக வந்து புதினாவையும் போட்டு இறக்கியாச்சு. ஸோ அவ்வளோதான், சிக்கன் குழம்பு வந்து ரெடி. தக்காளி இல்லையே அது இல்லையேன்னெலாம் வேண்டாம், நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு எப்படி வேணாலும் குழம்பு வைக்கலாம் அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஹஸ்பண்ட் போய் தக்காளி வாங்கிட்டு வரேன்னு தான் சொன்னாங்க. டெய்லியுமே நிறைய செலவாயிட்டிருக்குங்க. ஏதாவது ஒரு செலவு வந்துடுது. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து ஒரு நேரம் போய் மொத்தமாக வாங்கினோம்னா ஒரு செலவாக முடிஞ்சிரும். இப்போ கிராசரிஸாக இருக்கட்டும், மற்றபடி வீட்டு செலவுன்னு ஏதாவது ஒன்று வருதுன்னு வைங்களேன், மந்த்லி ஒன்ஸ் ஒரு பட்ஜெட் போட்டு நம்ம போய் வாங்கிட்டோம்னா ஒரு செலவாக முடிஞ்சிரும். அதே நம்ம டெய்லி போய் ஒன்று ஒன்றா வாங்குறோன்னு வைங்களேன், நம்ம கொஞ்சம் தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பொருள் தானே வாங்குகிறோம், ரெண்டு பொருள் தானே வாங்குறோன்னு. ஆனால் அது நிறைய செலவாகுங்க. நான் வந்து பார்த்துருக்கேன். அது நம்ம மந்த்லி மொத்தமாக வாங்குறதுக்கும் டெய்லி போய் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறதுக்கும் நிறைய செலவாகிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு தக்காளி வாங்குறதுல செலவாயிருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. ஓகே, தக்காளி இல்லைன்னா என்ன, ஒரு நாள் அதை வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான். சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு பசங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்தேன். காலையில் வச்ச இட்லி வந்து இருந்தது. அது வந்து எனக்கு இட்லியும் அந்த சிக்கன் கிரேவியும் எனக்கு வேணும்னு சொன்னான். இட்லிக்கும் சிக்கன் குழம்புக்கும் நல்லா இருக்குல்ல, அதனால் அவனுக்கு இட்லி வச்சு அந்த சிக்கன் குழம்பு வச்சு கொடுத்தேன். அவங்க போய் லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அப்பாவுக்கு அப்புறம் கீரை சாம்பார் இதெல்லாம் எடுத்து கொடுத்தேன். அவரும் சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்புறம் நம்மளும் ஒரு பிளேட்டில் வச்சு உட்காந்து சாப்பிட உட்காந்தாச்சு. நல்லா சமைச்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், பயங்கரமாக சாப்பிட்லாம். நல்லா பசி எடுக்கும். குளிச்சுட்டாலே அது என்னென்னு தெரியாது. தலை குளிச்சுட்டாலே நமக்கு நல்லா பசி எடுக்கும். அப்படி தான் எனக்குமே வந்து இருந்தது. ஸோ அதோட உட்காந்து சாப்பிட்டாச்சு. எப்போவுமே நம்ம வீட்டில் மட்டை அரிசி தான். மட்டை அரிசி கொஞ்சமாக சாப்பிட்டாலுமே வயிறு ஃபில்லிங்காக இருக்குங்க.
பொன்னி அரிசி ஏன் வாங்குறது இல்லைன்னா, பொன்னி அரிசியுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன சின்ன அரிசியாக நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பொன்னி அரிசி இருந்துச்சுன்னா நாங்கள் நிறைய சாப்பிடுவோம் சாப்பாடு. ஏன்னா ஒயிட் ரைஸ் வந்து நிறைய சாப்பிடவும் கூடாது, அதுதான் அதிகமாக வந்து தொப்பை போடும், வெயிட்டுமே கூடும். இதே மட்டை அரிசின்னு வைங்களேன், இவ்வளோ தான் நம்ம எக்ஸ்ட்ரா கூட்டு பொரியல் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னாலே இவ்வளோ சோறு சாப்பிட்டாலே போதும். அதே ஒயிட் ரைஸ்னால் 2 பிளேட்டு பக்கம் போகும் குழம்பு நல்லா இருந்துச்சுன்னா. அதனாலே இந்த அரிசியை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் மட்டை அரிசியை இந்த சாப்பிட்றது. இப்போ அது சாப்பிட்டே பழகி போச்சு. ஒயிட் ரைஸே இப்போ வாங்கியே ரொம்ப நாள் பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா உட்காந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் கிளம்பிட்டோம். ஒரு 4 மணி போலலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம், ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலான்னு. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா லேப்டாப்பு, ஃபோனு அதே தான் வீட்டு வேலை அப்படியே தானே பார்த்துட்ருக்கோம். வெளியில் போனோம்னா மனசுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அன்றைக்கி மன்னரோட பர்த்டே வரையா. ஸோ மக்கள் எல்லாம் நல்லா வெளியில் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள்லாம் போடுவாங்க. இந்த 1 மந்த்து ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக ஒரே ஸ்ட்ரீட் ஃபுட்டாக தாங்க இருக்கும். நல்லா கலகலன்னு ஏரியா சூப்பராக இருக்கும். மக்கள் எங்கிட்டு பார்த்தாலும் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டும் நல்லா ஸ்ட்ரீட் ஃபுட்டை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டும் என்ஜாய் பண்ணுவாங்கங்க. நான்லாம் நினப்பேன் இந்த மக்களை பார்க்கையில, இந்த மக்கள்ல எவ்வளோதாப்பா சம்பாதிக்கிறாங்க, எப்போவுமே செலவு பண்ணிகிட்டே இருக்காங்களே அப்படின்ட்டு தான். இப்போ நமக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சம்பாதிக்கிறோம்னு வைங்களேன், கொஞ்சம் சேவ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வேறு வழி இல்லை, எதிர்காலத்துக்கு நம்ம சேவிங் பண்ணி தான் ஆகணும். பிள்ளைங்களுக்கும் சரி நமக்கும் சரி. சேவிங்ஸ் இல்லைன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம வாழவே முடியாது, அந்த மாதிரி இருக்குது. பட் இந்த நாட்டு மக்கள் வந்து பெருசாக சேவே பண்ண மாட்டாங்கங்க. சம்பாதிப்பாங்க, அந்த காசை அப்போவே நல்லா செலவு பண்ணுவாங்க. பிடிச்சதை வாங்கி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச பொருட்களை வாங்குவாங்க, ஊர் சுற்றுவாங்க. ஏன்னா இந்த நாட்டு மக்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து நிறைய சலுகைகள் உண்டுங்க இங்கேருந்து. அதனால் இந்த ஊர் மக்கள் அவங்க வாழ்க்கையை நல்லா அனுபவித்து வாழ்கிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏதாச்சும் ஒன்றுனா இங்கே உள்ள கவர்மெண்ட்டே அவங்கள வந்து டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ நமக்கு அப்படி கிடையாது இல்லையா? அதனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம சேவ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நாங்கள் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே நிறைய பேர் பைக்கில் வந்து வந்தாங்க. இந்த ஊரில் வந்து பைக்கு பார்க்குறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இங்கே அதிகமாக பைக்கு ஓட்ட மாட்டாங்க, எல்லாருக்கிட்டேயுமே கார் இருக்கும். இந்த பைக்கு, ஆட்டோ, டாக்ஸி இந்த மாதிரிலாம் பார்க்கவே முடியாது. இங்கே டாக்ஸின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டாக்ஸி மட்டும் இருக்குது. அதை நம்ம வந்து புக் பண்ணி வந்து போகலாம். மற்றபடி அதிகமாகலாம் நம்ம ஊர் மாதிரி இருக்காது, ஆட்டோ அந்த மாதிரிலாம் இருக்காது. பைக்கை பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, யாருப்பா அவங்க இத்தனை பேர் பைக்கில் வந்து நிற்கிறாங்களேன்னு. ஏதோ ரேஸ் போவாங்க போல். ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல நின்று வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த ஏரியா தான் பார்த்திங்கன்னா புரூனையோட கேபிட்டல் சிட்டி. அதனால் எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா ஃபோட்டோ எடுப்பாங்க. அதனால் இவங்களுமே வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சைடு இந்த ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள், மன்னரோட 79வது பிறந்தநாள் கொண்டாடினது. அந்த கிரவுண்டில் தான் காலையில் இந்த பரேடெல்லாம் நடத்துவாங்க, நிறைய பேர் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த சைடு நாங்கள் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு பார்த்துட்டு இந்த சைடு இந்த மசூதி பக்கம் வந்து வந்திருந்தோம். அது பக்கத்தில் வந்து நிறைய தண்ணி இருக்கும், பேக் வாட்டர் இருக்கும். அதுக்குள்ளே ஒரு மீன் வந்து மீன் உள்ளே மூழ்கி இருந்தது. செத்து போயிடுச்சுன்னா மீன் வந்து மிதக்கும் தானே.
ஆனால் அந்த மீன் வந்து உள்ளே தண்ணிக்குள்ளே படுத்துருந்துச்சு ஒரு கல் மேலே. அது வந்து படுத்திருக்கா இல்லை செத்து போச்சா அப்படின்றதே எங்களுக்கு தெரியல. நானும் ஹஸ்பண்டும் பேசிகிட்டு இருந்தோம், மீன் செத்து போச்சா மிதக்கத்தானே செய்யும், அது என்னங்க தண்ணிக்குள்ளே படுத்து கிடக்குன்னு, எப்படி தண்ணிக்குள்ளே தூக்கம் வரும், நம்ம தண்ணிக்குள்ளே மூஞ்சியை விட்டோம்னா நமக்கு தூக்கம் வருமா அப்படின்ற மாதிரி யோசிச்சு பேசிகிட்டே வந்துட்டு இருந்தோம். ரொம்ப அறிவான மீனாக இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த பபுள்ஸ் பார்க்குக்கு வந்தாச்சு. இது இங்கே வர்றதுக்குள்ளேயும் முகிலுக்கு ஒரே அழுகை, பபுள்ஸ் பார்க்குக்கு போகணும், பபுள்ஸ் பார்க்கு போகணும், பபுள்ஸ் வாங்கி விளையாடணும்னு சொல்லிட்டு. அந்த சைடு கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு போவோம்டா போவோம்டான்னு சொன்னால் கேட்கவே இல்லை. நம்மளை கூட்டிகிட்டு போக மாட்டாங்களோ அப்படின்ட்டு ஒரே அழுதுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா அந்த சைடு கூட்டிகிட்டு வந்தோடனே தான் ரொம்ப ஹாப்பியாக வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் உட்கார்றதுக்கு அந்த சேர் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தோமா. அப்புறம் வந்துட்டு போய் இந்த பபுள்ஸ் பசங்களுக்கு வாங்கி கொடுப்போம்னு சொல்லிட்டு வந்து போயாச்சு. இங்கே வந்து நிறைய ரேட்டில் வச்சுருப்பாங்க. $1லேருந்து ஸ்டார்ட் ஆகும், $2, $3, $5 அந்த மாதிரி. கூடவே அந்த பபுள்ஸ் விடுற லிக்யூடுமே பார்த்திங்கன்னா அந்த பக்கெட்டில் இருக்குது பாருங்கள், அவங்களே மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் போயிட்டு ஆளுக்கு ஒவ்வொன்று அந்த இது பண்ணுறது வாங்கி கொடுத்தேன். அந்த பெருசு வந்து பார்த்திங்கன்னா $5க்கு மேலேயே சொன்னாங்க. அதை கேட்டுகிட்டு இருந்தானுங்க பெருசு. ஸோ அவ்வளோக்குலாம் அது ஒர்த்து இல்லைங்க, அவ்வளோ காசு போட்டு இதுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு $1 இல்லைன்னா $2 இதுலேயே எடுத்துக்கோங்கடா அப்படின்னு சொன்னேன். அப்புறமா $2 ஒன்று கொஞ்சம் நார்மலான சைஸில் வந்து இருந்தது. ஆளுக்கு ஒவ்வொன்று வந்து வாங்கி கொடுத்தேன். அப்புறம் அது அந்த லிக்விடுமே ஒவ்வொரு டப்பாவில் இந்த மாதிரி ஊற்றி கொடுப்பாங்க. ஸோ நம்மளுமே வந்து அப்படியே விளாண்டுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. இங்கே வந்தோம்னாலே நல்லா ஜாலியாக இருக்கும். எல்லாருமே வந்து சின்ன பிள்ளைங்களாவே மாறிடுவாங்க, பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து பபுள்ஸ் விட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் அந்த லிக்விடும் ஊற்றி கொடுத்தாங்க. ஊற்றிட்டு அப்படியே அதையுமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. புரூனை நாட்டில் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்குன்னு நிறைய இடங்கள் கிடையாது, ஒரு சில இடங்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். நம்ம வீடியோஸை பார்க்குற உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும், இந்த இடத்த நான் நிறைய டைம் வீடியோஸில் வந்து காமிச்சிருக்கேன். இருந்தாலும் வேறு வழி இல்லை, இங்கே தான் வந்து நம்ம வந்தாகணும். அதாவது இந்த மலேசியா பக்கத்தில் ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போகணும். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். மிரி அப்படின்ற ஏரியாக்கெல்லாம் இருக்குது. அந்த சைடு போய் சுற்றி பார்க்கலாம். பட் அதுக்கு வந்து கார் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கணுங்க. எங்கள் காரு பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷன் கிடையாது. ரொம்ப லாங் ட்ராவல்னால் போயிட்டோம்னா பாதியிலே கார் வந்து வந்து இதாயிரும், ஸ்டாப் ஆயிரும். ஸோ அதனாலேயே நாங்கள் பயந்துக்கிட்டு ரொம்ப தூரமாக போகிறதில்ல. நம்மக்கிட்ட இருக்கிறதே கொஞ்சம் பழைய கார் தான் இல்லையா? ஸோ அதனாலேயே சும்மா பக்கத்தில் இருக்கிற இடங்கள், மார்க்கெட் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். லாஸ்ட் டைமு ஹஸ்பண்ட் வந்து ஒரு மீட்டிங்க்கு வந்துட்டு மலேசியா பக்கத்தில் ஒரு மெரின்ற ஒரு ஏரியாவுக்கு போனாங்க. அவங்க யூனிவர்சிட்டிலேருந்து வர சொல்லியிருந்தாங்க. எங்கள் கார் எடுத்துகிட்டு தான் போனாங்க. போகும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரும்போது அவங்க மட்டும்தான் போனாங்க. வரும்போது ஒரு இடத்துல ஸ்டாப் ஆயிருச்சு, ப்ராப்ளம் ஆகி. அப்புறம் அதை எப்படியோ சரி பண்ணி கிரி பண்ணி அப்புறமா வீடு வந்து சேர்ந்தார். ஸோ அதனால் எங்ககிட்ட இருக்கிற காரை வச்சுட்டு லாங் ட்ராவல் போக முடியாது. ஸோ இந்த நாட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த காரை வச்சு சமாளிச்சுக்கலாம், எப்படியோ பேத்திக்கலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். பார்ப்போம் அது எவ்வளோ நாள் வரைக்கும் வருதுன்னு சொல்லிட்டு. அப்புறமா அங்கே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் சூப்பர் மார்க்கெட் தான் வந்திருந்தோம். கொஞ்சம் வீட்டுக்கு திங்ஸ் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு. முட்டை வீட்டில் இல்லை, சரி முட்டை, அதுக்கப்புறம் ஆதோ ப்ரெட்டு கேட்டான். அப்புறம் சிப்ஸு ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டான். சிப்ஸ் ரெகுலராக வாங்கி கொடுக்க மாட்டோம், எப்பயாச்சும் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டானா வாங்கி கொடுக்குறது. ஸோ ஒரு சில திங்ஸ் மட்டும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். ஒரு பக்கம் சாக்லேட்ஸாக அடுக்கி வச்சுருந்தாங்கங்க. அதுவும் டைரி மில்க் சாக்லேட்ஸாக பார்க்கும்போதே அப்படியே டெம்ட்டாக இருந்தது. அதுவும் பெரிய பெரிய சாக்லேட்ஸு. ஒரு சாக்லேட் வாங்கினா 560ஆ, ரெண்டு வாங்கினா 890 தான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஹஸ்பண்ட்டை சொன்னேன் சாக்லேட் வாங்கலாமான்னு சொல்லிட்டு. அதில் சுகர் நிறையா இருக்கும், டைரி மில்க் சாக்லேட் கம்பெனி மேலேயே நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது, இப்போல்லாம் நிறைய சாக்லேட் சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன் சாக்லேட் வாங்கி கொடுக்காததுக்கு இது ஒரு பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை சாக்லேட் வேணாம், உன்னைய பார்த்து அவங்களும் நிறைய சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் சாக்லேட் வாங்கலை. என் பசங்க அந்த சைடு ஃபுல்லாக நின்று ஒவ்வொன்றா எடுத்து கொடுத்துட்டு இருந்தானுங்க. அம்மா இது என்னம்மா இது என்னம்மான்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களையும் வந்து சாக்லேட் வாங்க விடாமல் கூட்டிகிட்டு வர்றது எவ்வளோ பெரிய சாதனை தெரியுமாங்க. எவ்வளோ சாக்லேட்ஸ் நடுவில் நின்றுட்டு என் வீட்டுக்காரர் என்னென்ன வாங்கினாருன்னு பாருங்கள். ஆப்பிள், சிப்ஸு, டேட்ஸு, முட்டை, ப்ரெட்டு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.